annamalai அவர்கள் சொல்றாரு, அதை தமிழக அரசு செஞ்சு முடிக்கிறாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் annamalai அவர்கள் கையில் எடுத்த ஒரு பிரச்சனைக்கு இப்போ வந்து நீதி கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மாசம் 1ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதியில் ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. என்னன்னா, அங்க வந்து தனியா வசிச்சுட்டு வந்துட்டு இருந்த ராமசாமி அவங்களோட மனைவியை யாரோ வந்து படுகொலை செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து தமிழக காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யார் இந்த கொலையை பண்ணாங்களோ அந்த குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் எல்லாருமே annamalai அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. annamalai அவர்கள்னால தான்ப்பா தமிழக காவல்துறை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆக்ஷன் எடுத்தாங்க, அவரை தான் பாராட்டணும் அப்படின்னு நிறைய பேர் அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையை annamalai அவர்கள் கையில் எடுத்தது தாங்க. ஏன்னா annamalai அவர்கள் வந்து அமெரிக்கால இருந்து வந்தவுடனே மொத வேலையை என்ன பண்ணார் அப்படின்னா, டைரக்டா ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதிக்கு வந்து போய் இந்த ஒரு விஷயத்துல நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், நாங்கள் வந்து தமிழக காவல்துறைக்கு 20 நாள் வந்து டைம் கொடுக்குறோம், அந்த 20 நாளைக்குள்ள யார் இந்த குற்றத்தை பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும். அவங்கள அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நாங்கள் சும்மா விட மாட்டோம். 20ஆம் தேதிக்கு அப்புறமும் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா நாங்கள் வந்து 20ஆம் தேதியில இருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை வந்து அறிவிப்போம், தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவோம், இந்த ஒரு விஷயத்த நானே ஸ்டார்ட் பண்ணி வைப்பேன் அப்படின்னு annamalai அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கிற சமயத்துல தான் குற்றவாளிகளை இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உடனே annamalai யோட ஆதரவாளர்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பாத்தீங்களா annamalai அவர்கள் கரெக்டாக வந்து சொன்னார் 20 நாள் தான் உங்களுக்கு டைம்னு சொல்லி, கரெக்டாக அந்த 20 நாளைக்குள்ள தமிழக காவல்துறை கரெக்டாக ஆக்ஷன் எடுத்தாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு தமிழக காவல்துறை வேகமாக ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் annamalai அவர்கள் தான் சொல்லி நிறைய பேர் annamalai அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல annamalai அவர்களே தமிழக காவல்துறையை பாராட்டி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு குற்றத்தை பண்ண குற்றவாளிகளை தேடி பிடிச்சு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தமிழக காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காண்டி நாங்கள் வந்து தமிழக காவல்துறைக்கு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். இப்போ கரெக்டாக வந்து குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணனால நாங்கள் நாளைக்கு நடத்துகிற இந்த போராட்டத்தை வந்து கைவிடுறோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி annamalai அவர்கள் அவரோட பதிவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொடர்ந்து கொங்கு பகுதியில் கடந்த 3 வருஷமாக தனியாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கவங்க மேலே இது மாதிரி நிறைய கொலைகள் வந்து நடக்குது. அதனால இந்த ஆல்ரெடி இருந்த வழக்குகளை வந்து தீர விசாரிச்சு யார் இதுக்கு முன்னாடி குற்றங்கள் வந்து பண்ணியிருக்காங்களோ அவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காருங்க. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த பிரச்சனைகளை வந்து கையில் எடுக்கிறாரோ அதுக்கு கரெக்டாக எப்படியாவது வந்து தீர்வு வந்து கிடைச்சிருதுங்க. இது மாதிரி தான் அவர் பல பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் வந்து கொண்டு வந்தார். ஃபர்ஸ்ட் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்து பல பேர்த்துக்கு தெரியாமல் வந்துருந்துச்சு. அப்போ annamalai அவர்கள் தான் சாட்டையடி போராட்டம்லாம் வந்து நடத்தி அந்த ஒரு பிரச்சனையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரு. இது மாதிரி டாஸ்மாக் ஊழல் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாருங்க. ஆனா இப்ப என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினவுடனே அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட பேச்சுகள் வந்து அவ்வளோ எஃபெக்டிவா வந்து இருக்க மாட்டேங்குது. இப்போ வந்து annamalai அவர்கள் கொஞ்சம் சைலண்டா ஆகிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தான் நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்பா annamalai அவர்கள் தலைவராக இருக்காரோ இல்லையோ, அவர் தலைவராக இருக்கும்போது எப்படி தமிழக அரசை எதிர்த்து அரசியல் பண்ணாரோ அதே மாதிரி இப்பயும் வந்து அரசியல் பண்ணணும். தமிழகத்துல என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அவர் வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுத்தே தீரணும். அந்த மாதிரி குரல் கொடுத்தாதான் நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும். அதனால annamalai அவர்கள் முதல்ல இருந்த மாதிரி திரும்ப வந்து அரசியல்ல களமிறங்கணும் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இனிமேலாவது annamalai அவர்கள் பழைய மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்குறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.